இயற்கையோடு ஒன்றித்து இணைந்து வாழ்ந்து அடுத்த தலைமுறைகளுக்கும் இந்த இயற்கையை கொடுத்து கொண்டு தனது வாழ்க்கையையும் சிறப்பாக கட்டமைப்பதற்காக அவன் கண்டறிந்த முதலாவது நிர்வாகமாகத்தான் இந்த உள்ளூராட்சி என்பது அமைகின்றது. அப்போ உள்ளூரில் மக்கள் தங்களை சூழவுள்ள வாழ்வியல் சூழல்களையும் தங்களையும் ஒழுங்குபடுத்தி ஆளுவதற்கான, ஆளுகை செய்வதற்கான ஒரு முறைதான், கடப்பாட்டை உணர்த்தும் முறைதான் இந்த உள்ளூராட்சி. மக்களோடு தொடர்ச்சியாக கூட இருந்து வாழ்ந்து அவர்களது வாழ்வியல் விடயங்களை வழிகாட்டி கையாண்டு மக்களை முன்னகர்த்தி ஊக்குவித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைமைத்துவம் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அது உள்ளூராட்சியில் மட்டும்தான் முடியும். எனவே சமூகம் உள்ளூரில் நெருக்கமாக கட்டமைக்கப்படவில்லை. சமூகத்துக்குள் நிரம்ப ஊடுருவிகள் உள்ளிறங்கியுள்ளார்கள். அது போதைப் பொருளாக இருக்கலாம், சமூக விரோத செயல்களாக இருக்கலாம், திருட்டுக்களாக இருக்கலாம், நடத்தை பிறழ்வுகளாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் முன்பு சமூகங்கள்லாம் தங்களுக்குள் கட்டுப்பாடு செய்தன, கட்டுப்படுத்தின, மக்களை வழிப்படுத்தின, மக்களுக்கு ஒழுக்கம் என்ற விடயத்தை சமூகம் தான் சொன்னது. எனவே எங்களுக்கு தேவையான முதன்மையான நிறுவனமாக சமூகத்தை பராமரிக்கக்கூடிய நிறுவனம் தேவையாக இருக்கின்றது. அது உள்ளூராட்சி மட்டும்தான். உள்ளூராட்சி எல்லா விடயங்களையும் சிந்திக்கலாம், அந்த மக்களை முன்னகர்த்தலாம், மக்களுக்கு வழிகாட்டலாம். எனவே உள்ளூராட்சிக்கு நிரம்ப விரிந்த பரப்பு இருக்கின்றது. இன்று நாங்கள் பேச வேண்டிய விடயமாக இருப்பது உள்ளூராட்சி. விரைவில் இலங்கையில் மிக நீண்ட காலத்திற்கு பிறகு உள்ளூராட்சி தேர்தல் நடக்கவிருக்கின்றது. அத்தகைய நிலைமையில் நாங்கள் உள்ளூராட்சியை தமிழ் மக்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது என்ற விடயம் மிக முதன்மையானது. உள்ளூராட்சி என்பது வெறுமனே ஒரு நிர்வாக கட்டமைப்பு அல்ல, அல்ல சில ஆட்சி அதிகாரங்களை உள்ளூராட்சி மட்டத்தில் கையாளுகின்ற ஒரு விடயங்களும் அல்ல. உள்ளூராட்சி மிக திட்டமிட்டு அரசியல் அறிஞர்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விடயமும் அல்ல. மனித நாகரிகத்தில் மனிதன் என்று நிலத்தோடு இணைந்து ஒரு இடத்தில் தங்கி வாழ விடுகிட்டானோ அன்றைய காலகட்டத்தில் அவனுக்கு தனக்கும் நிலத்திற்கும் இடையிலான பிணைப்பை அவன் உறுதிப்படுத்திக் கொள்கின்றான். அங்கு நிலம் என்பது தான் வாழுகின்ற அந்த நிரந்தரமாக அந்த இடத்தில் தங்கி இருக்கும் போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயற்கை சூழல்களையும் வளங்களையும் எல்லாவற்றையும் குறிக்கும். அவ்வாறு ஓரிடத்தில் தான் குழுமமாக சமூகமாக கூடியிருந்து வாழ துவங்கும் போது அவனுக்கு தான் வாழுகின்ற இடத்தை பராமரிக்க வேண்டிய கடப்பாடு புரிந்து கொள்ள முடிகின்றது. வெறுமனே வளங்களை அறுவடை செய்து நுகர்ந்து விட்டு உதறிவிட்டு போகாமல் அந்த இடத்தில் தொடர்ந்து வாழ்ந்து தனது அடுத்த பரம்பரைக்கும் அந்த இடத்தில் வாழும் வழியை செய்து கொடுக்க வேண்டுமே ஆனால் தான் வாழுகின்ற அந்த இயற்கை சூழலினை பராமரிக்கின்ற கடப்பாட்டோடு தன்னை எவ்வாறு அந்த இயற்கை சூழலில் பிணைத்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலைபேறான சிந்தனையும் அவனிடம் அன்று வருகின்றது. அந்த நிலைபேறான சிந்தனை வரும்போது அவனுடைய சமுதாயம் தான் தன்னை தாங்கள் வாழுகின்ற அந்த வாழ்வியல் சூழலில் அந்த வாழ்வியல் சூழ்நிலையை எவ்வாறு பராமரிப்பது, எவ்வாறு பொறுப்புடன் கையாள்வது என்ற பல்வேறு விடயங்களை குழுமமாக தீர்மானிக்கும் போது அங்கு ஒரு உள்ளூர் ஆட்சி என்கின்ற ஒரு விடயம் வருகின்றது. இங்கு ஆட்சி என்பது அதிகாரம் அல்ல, கடப்பாடு. எனவே இந்த உள்ளூர் ஆட்சியுடைய தோற்றம் என்பது மனிதன் தானாகவே மனித நாகரிகத்தினூடாக புரிந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய கடப்பாடு. இயற்கையை ஒழுங்குபடுத்துவதல்ல, தனது நடத்தையை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் இயற்கையோடு ஒன்றித்து இணைந்து வாழ்ந்து அடுத்த தலைமுறைகளுக்கும் இந்த இயற்கையை கொடுத்து கொண்டு தனது வாழ்க்கையையும் சிறப்பாக கட்டமைப்பதற்காக அவன் கண்டறிந்த முதலாவது நிர்வாகமாகத்தான் இந்த உள்ளூராட்சி என்பது அமைகின்றது. அப்போ உள்ளூரில் மக்கள் தங்களை சூழவுள்ள வாழ்வியல் சூழல்களையும் தங்களையும் ஒழுங்குபடுத்தி ஆளுவதற்கான, ஆளுகை செய்வதற்கான ஒரு முறைதான், கடப்பாட்டை உணர்த்தும் முறைதான் இந்த உள்ளூராட்சி. ஆனால் பின்பு அண்மை காலத்தில் இந்த உள்ளூராட்சி என்பது முற்றாக ஒரு அரசியல் கட்சிகளின் அல்ல அரசியல் நோக்கங்களின் அல்ல அரசியல் இலக்குகளின் தளமாக, ஆரம்ப தளமாக அல்லது கீழ்நிலை அத்திவாரமாக மாறிவிட்டது அல்லது மாற்றப்பட்டு விட்டது. இப்பொழுது உள்ளூராட்சி பற்றிய புரிதல் எங்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், உள்ளூராட்சி என்பது சிறு வீதிகளை போடுவது, பராமரிப்பது, குப்பைகள் கூளங்களை அகற்றுவது, சுற்றுச்சூழலை பராமரிப்பது, சிறு வர்த்தக நிலையங்கள் போன்றவற்றுக்கு வரி விதிப்பது, அதன் மூலம் வருமானத்தை பெற்றுக்கொள்வது, குடியிருப்பாளர்களிடமிருந்து சோலை வரி போன்றவற்றை அறவிடுவது, இப்படி இன்னொரு சின்ன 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 விஷயங்களைத்தான் செய்கின்றதாகவும், இந்த சிறு வீதிகளை பராமரிப்பதற்கு மேனைய விடயங்களை பராமரிப்பதற்குமாக மத்திய அரசாங்கத்திடம் நிதியை அல்லது மாகாண சபையிடம் நிதியை எதிர்பார்த்து காத்திருந்து அவர்களது உத்தரவுகளின் அடிப்படையில் தாங்கள் செயற்படுகின்ற அல்ல அறிவுறுத்தல்கள் செயற்படுகின்ற ஒரு நிர்வாகமாகத்தான் இந்த உள்ளூராட்சியை மிகவும் ஊனப்படுத்தி வைத்திருக்கின்றோம். உள்ளூராட்சியினுடைய அந்த ஆரம்பகால மனிதனுக்கு இருந்த தெளிவும் புரிதலும் இன்று இல்லாமல் போய் உள்ளூராட்சி மிகவும் மோசமாக ஊனப்படுத்தப்பட்டுள்ளது. அதிகாரங்கள் மத்தியில் குவிக்கப்பட்டு நாடுகள் என்று சொல்லி ஒரு தோற்றம் வந்தபோது இந்த கிராமங்களில் இருந்த பிரதேசங்களில் இருந்த உள்ளூராட்சி என்ற பண்பாடு, அது ஒரு முறைமை அல்ல, உண்மையில் அது பண்பாடு. அந்த பண்பாடு வலுவிழக்க செய்யப்பட்டு மத்தியில் கொண்டு போய் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு மக்கள் தாங்கள் இயல்பாகவே தங்களோட வாழ்வியல் சூழலை பராமரிக்கின்ற கடப்பாடு கூட ஒரு நிர்வாகத்தின் கடப்பாடாகவும் நிறுவனத்தின் கடமையாகவும் அதற்காக அந்த நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு மேலிருந்து கீழ் நோக்கி இயக்குவதாகவும் காணப்பட்டது. இதனால் தான் இன்று உள்ளூராட்சிகள் தரமிழக்கப்பட்டு வலுவிழக்கப்பட்டு மிகவும் எளினப்படுத்தப்பட்ட ஒரு விடயங்களாக இருக்கின்றது. அதே வேளையில் மத்தியில் ஆட்சி கதிர்களுக்காக போராடுகின்ற அரசியல் கட்சிகள் கூட தங்களுக்கான வாக்கு வங்கிகளை திரட்டுகின்ற அடிமட்ட தளமாக உள்ளூராட்சியை கையாள முயற்சிக்கின்றார்கள். அதனால் இன்று உள்ளூராட்சி என்பது இந்த அரசியல் கட்சிகளின் முரண்படு தளமாகவும் போராடும் தளமாகவும் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்காக அந்த உள்ளூராட்சியை தடம் புரள வைக்கும் தளமாகவும் மாற்றப்பட்டுள்ளது. இத்தகைய பின்னணியில் தான் நாங்கள் இன்று மிக நீண்ட அரசியல் புறக்கணிப்பாலும் ஒடுக்குமுறையாலும் பொருளாதார எல்லைப்படுத்தலாலும் யுத்தங்களாலும் இடப்பெயர்வுகளாலும் போருக்கு பின்னாக இந்த சமூகத்தின் மேல் திணிக்கப்பட்ட பல்வேறு விதமான போதைப் பொருள், சமூக சீரழிவு, ஒழுங்கின்மை ஆகிய விடயங்கள் சம்பந்தமாகவும் புலம்பெயர் தேசங்கள் அந்நிய தேசங்களை நோக்கி ஆற்றல் மிக்கவர்களும் ஏனையவர்களும் நகர்ந்து வெளியேறுவதன் மூலம் ஒரு மிகப்பெரிய மனித வெளியேற்றத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு சமூகம். எந்த ஒடுக்குமுறையாளனுக்கு எதிராக போராடினோமோ அந்த ஒடுக்குமுறையாளுடைய தொடர்ச்சியான ஒடுக்குமுறையின் கீழ் ஆட்சி அதிகாரம் என்ற பெயராலும் ஜனநாயகம் என்ற பெயராலும் தொடர்ந்து நிர்பந்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சமூகம். அந்த சமூகத்திற்கு இந்த உள்ளூராட்சி எவ்வாறு பயன்படும் என்று சொன்னால் அங்குதான் ஒரு மிக முதன்மையான ஒரு விடயம் இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மிகவும் பெருமதியான ஒரு தளமாக களமாக நாங்கள் கையாள வேண்டி இருக்கின்றது. நாங்கள் பாராளுமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்ற அங்கத்தவரை தெரிவு செய்து அனுப்பினால் அவருடைய கடமைகள் கூடிய அளவில் பாராளுமன்றத்தை ஒட்டியதாக இருக்கும், அல்லது தேர்தல் தொகுதி சம்பந்தமான சில பெரிய அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக பேசுவதாகவும் அதை ஒருங்கிணைப்பதாகவும் இருக்கும், அவ்வளவுதான். அதே போன்று மாகாண சபைகளுக்கு ஆட்களை தெரிவு செய்து அனுப்பினாலும் கிட்டத்தட்ட அதை விட ஒரு குறைந்த பரிமாணத்தில் அவர்கள் செய்வதாக இருக்கும். நாங்கள் தெரிவு செய்து அனுப்புகின்ற பாராளுமன்ற அங்கத்தவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்பு அவர்கள் கிட்டத்தட்ட அந்நியர்களாகவே மாறுகின்றார்கள். தங்கள் ஊர்களுக்கு வரும்போது தங்களுக்கு பாதுகாப்பு துறையினரின் காவலுடன் வருவது போன்றே அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அவர்களால் மக்களோடு நெருங்கி பேச முடிவதில்லை. நேரமில்லை என்பார்கள், அல்லது வேலை பளு என்பார்கள். மக்களுடைய நாளாந்த பிரச்சனையெல்லாம் பார்ப்பது என்பது அவர்களுக்கு மிகவும் சிரமமான ஒரு சிறிய விடயங்கள், தேவையற்ற விடயங்களாக இருக்கும். மாகாண சபை கூட கிட்டத்தட்ட அப்படித்தான். மக்களோடு தொடர்ச்சியாக கூட இருந்து வாழ்ந்து அவர்களது வாழ்வியல் விடயங்களை வழிகாட்டி கையாண்டு மக்களை முன்னகர்த்தி ஊக்குவித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைமைத்துவம் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் அது உள்ளூராட்சியில் மட்டும்தான் முடியும். ஒரு உள்ளூராட்சிக்கு தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகள் தான் அந்த ஊருக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் தொடர்ச்சியாக. நாளாந்தம் வாராந்தம் எல்லா நேரமும் தன் சமூகத்துக்குள் இருந்து கொண்டு சமூகத்தின் பிரச்சனைகளை நேரே தரிசிப்பவர்களாகவும் சமூகத்தின் அங்கத்தவர்களை தொடர்ந்து சந்திப்பவர்களாகவும் பேசுபவர்களாகவும் அவர்களது பிரச்சனையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அக விசாலமான மனமுடையவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அப்பொழுது அவர்களால் பல விடயங்களை விட்டு சமூகத்திற்கு வழிகாட்ட முடியும். தனியே அரசாங்கம் கொடுக்கின்ற மிக மட்டுப்படுத்தப்பட்ட வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த இதனுடைய எல்லா வேலைகளையும் செய்ய முடியாது என்பதை சமூகத்துக்கு உணர்த்த வேண்டும். ஒரு வீதியை சேதமடைந்த பின் திருத்துவதா, பெரிய பாரியளவு முதலீடு போட்டு திருத்துவதா, அல்ல சேதமடையாமல் அல்ல சேதத்தின் அளவை மிக குறைவாக கையாளக்கூடிய முறையில் அந்த வீதியை பராமரிப்பதா என்பது சமூகத்தின் முன்னால் உள்ள கேள்வி. அரசாங்க வீதி தானே, அரசாங்கம் காசு வந்து திருத்தும் என்பதற்காக நாங்கள் வீதியை போட்டு உடைக்க முடியாது. வீதி எங்களுடையது, நாளாந்தம் பயணிப்பது அந்த கிராமத்து மக்கள், அந்த பிரதேசத்து மக்கள். எனவே வீதியை பராமரிக்கின்ற பொறுப்பும் வீதி சேதமடையாமல் பாதுகாக்கின்ற பொறுப்பும் சமூகத்தினுடையது. அதை உணர்த்துகின்ற மையம்தான் உள்ளூராட்சி. அதே போன்றுதான் சமூகத்தின் சகல உள்கட்டுமானங்களும் சகல பொருளாதார கட்டுமானங்களும் எல்லாவற்றையும் பராமரிக்கின்றதன் மூலம் குறைந்த சேதாரங்களுடன் அதை நீடித்த காலத்துக்கு சமூகம் எப்படி பயன்படுத்தி அதன் மூலம் தன்னுடைய நலன்களை பாதுகாக்க முடியும் என்பதற்காக சமூகத்துக்கு அறிவூட்டி சமூகத்தை ஒருங்கிணைத்து சமூகத்தை முன்னகர்த்தி அழைத்து செல்லுகின்ற ஒரு செயற்பட தளமாக உள்ளூராட்சி இருக்கும். அதேபோல இந்த யுத்தத்திற்கு பின் மிக நீண்ட இடப்பெயர்விற்கு பின்பு பல தசாப்த இடப்பெயர்விற்கு பின்பு கூட மீண்டும் வந்து குடியேறும் போது நாங்கள் இரண்டாவது மூன்றாவது தலைமுறையாக வந்து குடியேறி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய சமூகம் ஒருங்கிணைந்த சமூக உருவாக்கம் என்பது இன்னமுமே முறையாக அமைக்கப்படவில்லை. அதற்கு ஒரு வகையில் யுத்தம், வன்முறை, இடப்பெயர்வு என பல்வேறு காரணங்கள் இருக்கின்ற அதே வேளையில் இன்று இந்த விஞ்ஞானம் தந்த தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் காரணமாக மக்கள் இந்த தகவல் தொழில்நுட்பத்துக்குள் சிறைப்பட்டு தனது அயலானுடன் பேசுவதற்கு பதிலாக எங்கோ கண்காணாத தூரத்தில் இருக்கின்ற நண்பனுடன் பேசுவதாக தங்களை பாவித்துக் கொள்கின்றார்கள். எனவே சமூகம் உள்ளூரில் நெருக்கமாக கட்டமைக்கப்படவில்லை. சமூகத்துக்குள் நிரம்ப ஊடுருவிகள் உள்ளிறங்கியுள்ளார்கள். அது போதைப் பொருளாக இருக்கலாம், சமூக விரோத செயல்களாக இருக்கலாம், திருட்டுக்களாக இருக்கலாம், நடத்தை பிறழ்வுகளாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் முன்பு சமூகங்கள்லாம் தங்களுக்குள் கட்டுப்பாடு செய்தன, கட்டுப்படுத்தின, மக்களை வழிப்படுத்தின, மக்களுக்கு ஒழுக்கம் என்ற விடயத்தை சமூகம் தான் சொன்னது. எனவே எங்களுக்கு தேவையான முதன்மையான நிறுவனமாக சமூகத்தை பராமரிக்கக்கூடிய நிறுவனம் தேவையாக இருக்கின்றது. அது உள்ளூராட்சி மட்டும்தான். எனவே உள்ளூராட்சி என்பது ஒரு அரசியல் கட்சிகளின் வாக்கு வங்கி மூலத்தளமாக நாங்கள் கருதக்கூடாது. அந்த இடத்தில் அரசியல் கட்சிகளும் கூட மிகவும் பெருந்தன்மையோடு அந்த இடத்தில் தங்களுடைய அரசியல் கட்சியுடைய கொள்கைகளையும் வேறுபாடுகளையும் குரோத எண்ணங்களையும் விடுத்து மக்களை மக்களாக சமூகமாக ஒன்று கூடக்கூடிய முறையில் தாங்கள் ஒதுங்கி நிற்க வேண்டும். உள்ளூராட்சியில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ற ஒரு விடயமே இல்லை. ஆனால் இன்று எங்களுடைய பல பிரதேச சபைகளில், பல நகர சபைகளில் நாங்கள் ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று சொல்லியெல்லாம் போராடி மாறி மாறி கட்சிகள் ஆட்சிகளை உள்ளூர் நிர்வாக கட்டமைப்பை குழப்பி இருக்கின்றோம். பல தீர்மானங்களை எதிர்த்திருக்கின்றோம். ஊருக்காக சிந்திக்காமல் கட்சிக்காக சிந்திக்கின்றதாக உள்ளூராட்சிகள் என்று குழப்பி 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 அந்த கிடைத்த காலத்துக்குள் எல்லாவற்றையும் போட்டு உடைத்திருக்கிறோம் தவிர முன்னகர்த்தவில்லை. மீண்டும் அதே தவறை நிகழ்த்தக்கூடாது என்பதில் இந்த அரசியல் கட்சிகள் தீர்க்கமான ஒரு முடிவிற்கு வர வேண்டும். இவர்கள் தங்களுடைய கட்சி தேசியத்தை நிலைநாட்டுகின்றோம், அதற்காக கட்சிகளை நாங்கள் உள்ளூராட்சியில் இறக்குகின்றோம், உள்ளூராட்சியில் இறக்கி நாங்கள் சபைகளை வெல்லப் போகின்றோம், சபைகளை கட்டுப்படுத்துகின்றோம் என்ற கோட்பாடுகளை எல்லாம் தயவு செய்து தங்களுடைய மாகாண சபையிலோ தேசிய அரசியலிலோ வைத்துக் கொள்ள வேண்டும். உள்ளூராட்சியை சமூகங்களில் அமைப்பிடம் கையளிக்க வேண்டும். அங்கு தெரிவு செய்யப்படுகின்ற அனைத்து தரப்பினரும் ஒன்றாக இணைந்து சமூகத்திற்காக தீர்மானம் எடுக்கின்ற வேறு எந்த அரசியல் கட்சிகள், அதாவது அரசியல் கட்சிகளின் நலன் சார்ந்த கட்சிகளின் தேவைக்காக சபைகளை குழப்புகின்ற, அவை சபைகளை கையாளுகின்ற நிலைமைகளிலிருந்து உள்ளூராட்சிகள் காப்பாற்றப்பட வேண்டியிருக்கின்றது. உள்ளூராட்சிகள் வெறுமனே மாகாண சபையும் மத்திய அரசாங்கமும் தருகின்ற நிதிகளை நம்பி நிர்வாகம் நடத்துவதாக இல்லாமல் வீதி அமைப்பதும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதும் குப்பை கூளங்களை அகற்றுவதும் இப்படியான விஷயங்கள் இன்னொரு விஷயங்களை செய்யாமல் உள்ளூராட்சியில் தெரிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களும் அவருடைய கட்டமைப்பும் சமூகத்தை மீளவும் சமூகமாக ஒருங்கிணைக்கக்கூடிய முறையில் பண்பு சார்ந்த வேலைகளில் இறங்குதல் வேண்டும். வெறும் தொழில்நுட்ப வேலைகளில் அல்லது உள்ள கட்டுமானங்களை பராமரித்தலும் அல்லது அவற்றை உருவாக்குதலும் என்ற வரி செலவு அறவிடுதலும் என்ற அப்பால் சமூகத்தில் காணப்படுகின்ற இன்னோர் என்ன விடயங்கள் சவால்களை கையாளுகின்றதற்கான அந்த பண்புசார் தலைமைத்துவத்தை கொடுக்கக்கூடிய வரையில் உள்ளூராட்சி மாற்றப்பட வேண்டும். இது இன்று இந்த வடகிழக்கில் யுத்தத்தாலும் ஏனைய அரசியல் வன்முறை, தொழில்நுட்ப வளர்ச்சியினால் ஏற்பட்ட இடையூறுகள், அந்நிய சக்திகள், சமூக சீரழிவான சக்திகளால் ஏற்பட்ட ஊடுருவல்கள், இவற்றிலிருந்து சமூகத்தை மீள உருவாக்குவதற்கு எங்களுக்கு மிக மிக அவசியமாக உள்ளது. நாங்கள் தமிழர் தேசத்தை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் சமூகத்தை கட்டமைக்க வேண்டும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம் என்று சொல்வார்கள். எங்களுடைய சமூகம் சமூகமாக ஒழுக்க நெறியும் அறநெறி கொண்ட சமூகமாக தன்னை தானே தக்க வைத்து ஏனைய சமூகங்களோடு ஒருங்கிணைந்து வாழக்கூடிய சமூகமாக தன்னை உருவாக்க முடியவில்லை என்று சொன்னால், தான் வாழுகின்ற சூழலில் உள்ள இயற்கை வளங்களையும் ஏனைய வளங்களையும் செவ்வனே பயன்படுத்தி பராமரித்து தானும் நன்மை அடைந்து தன்னுடைய எதிர்கால தலைமுறைக்கும் அதனை ஒரு நிலைபேறான முறையில் கையளிப்பதற்கு தவறுமேயானால் அது மிக ஆபத்தானதாக முடியும். எனவே எங்கள் சமூகத்துடன் கூட இருந்து உறவாடி உரையாடி அந்த சமூகத்தை ஒருங்கிணைத்து கூட்டிட்டு போகக்கூடியவர்களாக இந்த உள்ளூராட்சியின் பிரதிநிதிகளும் உள்ளூராட்சி கட்டமைப்பும் மாற்றப்பட வேண்டும். இப்பொழுது இருக்கின்ற உள்ளூராட்சியினுடைய இந்த அதிகார படிமுறையும் இந்த அதிகாரிகளின் ஆட்சியும் இந்த அரசியல் கட்சிகளின் ஆளுகையும் எல்லாமே மாற்றப்பட வேண்டும். இன்று எங்களுக்கு முன்னால் உள்ள சவால், வடகிழக்கில் உள்ள மக்களுடைய சவால் என்றால், சமூகங்களை கட்டமைப்பதற்கு அடித்தளமாக ஒரு தேசத்தை நாங்கள் கனவு காணுகின்ற ஒரு தேசத்தை அல்ல தேசத்தையும் மேலாக ஒரு கனவு காணுகின்ற அல்லது நாங்கள் பார்க்கின்ற ஒரு நாட்டை செவ்வனே உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது சமூகம் என்கின்ற அத்திவார கற்கள் மூலம்தான் கட்டமைக்க முடியும். அந்த அத்திவார கற்களை கட்டமைக்காமல், சரியான முறையில் அந்த அத்திவார கற்களை நிலைப்படுத்தாமல் நாங்கள் எந்த பெரிய கட்டிடத்தையும் கட்ட முடியாது, எந்த ஒரு தேசத்தையும் உருவாக்க முடியாது, எந்த ஒரு நாட்டையும் உருவாக்க முடியாது. எனவே எங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு மிகப்பெரிய கடமையாக இன்றிருப்பது உள்ளூராட்சியை ஒருங்கிணைந்த சமூகங்களை உருவாக்கும் தளமாக மாற்ற வேண்டும். எங்களுடைய அரசியல் கட்சிகளின் முரண்பாடுகளுக்கும் கொள்கை வரையறுகளுக்கும் அந்த கட்சிகளின் தங்களுடைய உள்ளக விதிகளுக்கும் உள்ளூராட்சியை பலியிடக்கூடாது. நாங்கள் அவற்றிலிருந்து வெளியே வந்து அந்த உள்ளூராட்சி சமூகத்தின் சொத்தாக மாற்ற வேண்டும். எங்கிருந்தோ வரக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட அந்த உள்ளூராட்சியை பிரதிநிதிகளை கொண்டு கையகப்படுத்துவது அனுமதிக்க முடியாது. அதை எவ்வாறு செய்யலாம் என்றால் நாங்கள் சட்டம் போட்டு தடை செய்ய முடியாது, அல்ல விதி உருவாக்கி தடை செய்ய முடியாது. ஆனால் மக்களை சரியாக முன்னகர்த்தினால், மக்களுக்கு சரியாக இந்த உள்ளூராட்சி பற்றிய விடயத்தை, உள்ளூராட்சியுடைய மிகப்பெரிய சமூக பொறுப்பு, கடப்பாடு, ஒரு சமூகங்களை ஒருங்கிணைத்து பாதுகாப்பதற்காக சமூகத்திற்கு அறிவூட்டுதலும் அவர்களை முன்னகர்த்துதலும் அவர்களிடமுள்ள வளங்களை பாரிய அளவில் முன்னகர்த்தி கொண்டு வந்து உள்ளூராட்சியை நடத்துவதும், மக்களிடம் உள்ள அனைத்து சமூக கட்டுமானங்கள், சமூக உட்கட்டுமானங்கள், பொருளாதார உட்கட்டுமானங்கள் போன்றவற்றை சேதமடையாமல் பராமரிப்பதன் மூலம் மூலதன செலவுகள் சுமையை குறைப்பதும், மத்திய மாகாண அரசுகளில் தங்கி வாழுவதன் மூலம் அவர்களது கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற நிர்பந்தங்களிலிருந்து தங்களை சுயமாக விடுவித்துக் கொள்வதும் இன்று அவசியமாக உள்ளது. அதற்கேற்ற முறையில் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் வரக்கூடிய உள்ளூராட்சியை எவ்வாறு மாற்றி அமைக்கலாம் என்பது பற்றிய பண்பு சார்ந்த ஒரு கலந்துரையாடலை நாங்கள் இப்பொழுதே ஆரம்பிக்க வேண்டும். நாங்கள் எல்லோரும் எங்களுடைய உள்ளூராட்சியை எதுவாக செய்ய போகின்றோம்? ஒவ்வொரு பிரதேச சபைகளையும் ஒவ்வொரு நகர சபைகளையும் ஒவ்வொரு மாநகர சபைகளையும் எவ்வாறு நாங்கள் இந்த முறை நாங்கள் கட்டமைக்கப் போகின்றோம்? ஒரு நிர்வாக கட்டமைப்பாக, அதிகார கட்டமைப்பாக, எங்கோ அரசாங்கமும் மாகாண சபைகளும் தருகின்ற வளங்களை கொடுக்கின்ற வளங்களை செலவழிக்கின்ற நிர்வாகமாக மட்டும் செயற்பட போகின்றோமா? இல்லை, எங்கள் சமூகங்களை வறுமையிலிருந்தும் வேலையின்மையிலிருந்தும் வீடின்மையிலிருந்தும் இயற்கை சூழலின் அதீத தாக்கங்களினால் நிற்கதியாகின்ற ஆபத்திலிருந்தும் மட்டுமல்லாமல் சமூக சீரழிவுகள், சமூக நடத்தை பிறழ்வுகள், பாடசாலை இடைவிலகல் துவக்கம் பல்வேறு விடயங்களை கையாளக்கூடிய முறையில் சமூகங்களை வலுவூட்டுகின்ற ஒரு விடயமாக இந்த உள்ளூராட்சியை நாங்கள் முன்னகர்த்த போகின்றோமா என்ற கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. உள்ளூராட்சி எல்லா விடயங்களையும் சிந்திக்கலாம், அந்த மக்களை முன்னகர்த்தலாம், மக்களுக்கு வழிகாட்டலாம். எனவே உள்ளூராட்சிக்கு நிரம்ப விரிந்த பரப்பு இருக்கின்றது. அந்த பரப்பில் உள்ளூராட்சி இந்த மக்களை எவ்வாறு ஒரு முன்மாதிரியாக ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஒரு மாநகர சபைகளிலும் தான் புலமை சார்ந்தவர்களை கொண்டு மிகவும் நேர்மையானதும் சமூக கடப்பாடு கொண்டவர்களை கொண்டு இந்த விடயங்களை செய்ய போகின்றது என்பது எங்களுக்கு முன்னால் உள்ள ஒரு பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேள்வியாக இருக்கும். அதே வேளையில் சாதாரணமாக இந்த உள்ளூராட்சியில் உண்மையில் உள்ளூராட்சி உள்ளூர் வாழ்க்கையில் மிகவும் மோசமான அனைத்து விடயங்களையும் எதிர்கொள்பவர்கள் பெண்கள், தாய்மார்கள், இளம் பெண்கள், குழந்தைகள், முதியோர், இப்படி பல்வேறு தொகுதியினர் இருப்பார், சிறப்பு தேவையுடையோர். இந்த இடத்தில் பெண்கள் என்பவர்கள் இந்த சமூகத்தில் நடக்கின்ற பல்வேறு விடயங்கள், அது குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், உறவு பிரச்சனையாக இருக்கலாம், சுத்தமான காற்று பிரச்சனையாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், உணவு பற்றாக்குறையாக இருக்கலாம், வீடின்மையாக இருக்கலாம், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியாமல் இருக்க, எல்லாவற்றிலும் முதல் விக்டிம்ஸ் சொல்வார்கள், அதாவது முதல் பாதிக்கப்படுபவர்கள் பெண்கள். அத்தகைய பெண்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் விளங்க வேண்டும் என்று சொன்னால் பெண்களை அதனுடைய தலைமை தாங்குகின்ற இடத்திற்கு நாங்கள் முன்னகர்த்த வேண்டும். இலங்கையில் ஏற்கனவே 25% ஆக குறைந்தது பெண்கள் இருக்க வேண்டும் உள்ளூராட்சியில் என்று கூறியும் கூட இதுவரை இது மிக கடினமான ஒரு இலக்காக இருக்கின்றது. ஆனால் இலங்கையில் சனத்தொகையில் 52% பெண்கள். எங்கள் பண்பாட்டில் தாய்மைதான் முதன்மை பெறுகின்றது. தெய்வங்களில் கூட தாய்மார் தான் தெய்வங்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அரசியலில் மட்டும் நாங்கள் பெண்களுக்கு வழிவிடுகின்றோமே இல்லை. நாங்கள் பேரளவில் கட்சிகளில் போட்டியிடுவதற்காக பெண்களை முன்னகர்த்துகின்றோம். அது ஆண்கள் என்ற தலைமைத்துவதற்கு வாக்கு பலன் சேகரிப்பதற்கான தந்திரோபாயமாக மட்டும்தான் அங்கு இருக்கின்றது தவிர பெண்களை முன்னகர்த்தி தலைவிகளாக்குவதற்கும் அவர்களை ஆளுமைப்படுத்தி சமூகத்தை வழிகாட்டுகின்ற பொறுப்பை அவர்களிடம் கையளிப்பதற்கும் நாங்கள் தயாராக இல்லை. நாங்கள் மிகவும் கவடம் நிறைந்தவர்களாக இந்த ஆண்கள் இருக்கின்றார்கள், நாங்கள் இருக்கின்றோம். இன்று வரை இந்த 70 வருஷ அரசியல் வரலாற்றில் ஒரு ஈழ விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளால் மகளிர் விடுதலை அணி என்று சொல்லி மிகப்பெரிய போராட்ட அணி உருவாக்கப்பட்டு எத்தனையோ சாதனைகளையும் தியாகங்களையும் செய்தவர்கள். அத்தகைய மரபு ஒன்று இந்த சமூகத்தில் எத்தனையோ கல்விமான்களையும் எத்தனையோ சிந்தனைகளையும் பெண்களாக நாங்கள் பெற்றுக்கொண்டவர்கள். அத்தகைய சமூகத்திலிருந்து நாங்கள் இன்னும் ஒரு பெண் அரசியல் தலைவியை உருவாக்கவில்லை, உருவாகி வருவதற்கு அனுமதிக்கவில்லை. கணவன் இறந்தபடியாலோ தந்தை இறந்தபடியினாலோ அல்லது ஏதோ ஒரு குடும்பத்தில் இழப்பு காரணமாக அனுதாபத்தின் பேரில் முன்னகர்த்தி அனுதாப வாக்குகளை சேகரிப்பதற்காக மட்டும்தான் நாங்கள் பெண்களை பயன்படுத்தி இருக்கின்றோமே தவிர சுயமாக பெண்களை நகர்த்துவதில் நாங்கள் மிகவும் கபடத்தனமாக இருந்திருக்கின்றோம். மலையகத்தில் இவ்வளவு காலமும் மிகப்பெரிய தொழிற்சங்கம் வைத்து அரசியல் நடத்திய கட்சிகளால் ஒரு பெண்ணை கொண்டு வந்து அரசியலில் முன்னகர்த்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக செய்ய முடியவில்லை. ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்த இந்த தேசிய மக்கள் சக்தி மிகவும் இலகுவாக லாவகமாக மலையகம் சார்ந்து ரெண்டு பெண்களை மலையகத்திலிருந்தே நகர்த்தி இருக்கின்றது, பாராளுமன்ற அங்கத்தவர்களாக நடத்துகின்றது. எந்த வித முகவரியும் இல்லாத ரெண்டு பெண்களையா கொண்டு வந்து முன்னகர்த்தி அவளை பாராளுமன்ற உறுப்பினராக மாற்றி இருக்கின்றது. அதே போன்று மாத்தறையில் சிங்கள மக்கள் 90% மேல் வாழுகின்ற பிரதேசத்தில் மலையகத்திலிருந்து வன் செயலால் இடம்பெயர்ந்து போன குடும்பத்திலிருந்து வந்த வாரிசான ஒரு தமிழ் பெண்ணை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அதீத பெரும்பான்மையுடன் தெரிவு செய்து அனுப்பியிருக்கின்றது. அவர்களால் அவ்வாறு செய்ய முடியும் என்று சொன்னால் ஏன் தமிழ் சமூகத்தால் வடகிழக்கில் இந்த உள்ளூராட்சியில் இதனை செய்ய முடியாது? நாங்கள் இந்த உள்ளூராட்சியில் பல சபைகளுக்கு பெண்களை தலைவிகள் ஆக்க வேண்டும், பெண்களை பெரும்பான்மையினர் ஆக்க வேண்டும். அதற்கான தெளிவான தீர்மானத்தை அனைத்து தரப்பினரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் சில வேளைகளில் விவாதிக்கலாம், பாதிக்கலாம். பெண்கள் ஏற்கனவே பிரதேச சபைகளில் அங்கம் வகிக்கின்றார்கள் என்று சொன்ன அந்த பெண்களை போய் கேட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பெண்கள் சொல்வார்கள் தங்களுடைய கண்ணீர் கதைகளை. தாங்கள் சபைகளில் எவ்வளவு மோசமாக அவமானப்படுத்தப்படுகின்றோம், தங்கள் குரல்கள் எவ்வாறு மோசமாக நசுக்கப்படுகின்றன, தங்களோட கருத்துக்கள் எவ்வாறு புறக்கணிக்கப்படுகின்றது, ஆணாதிக்கத்தின் கொடூரம் வந்து அந்த கோர முகம் வந்து அந்த உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற அந்த ஆண்களின் செயற்பாடுகள் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றது என்று சொல்லி அவர்கள் கூறுகின்ற கதைகளை நான் நேரடியாகவே அவர்களிடம் கேட்டிருக்கின்றேன். எனவே இந்த கோர முகங்கள் மாற்றப்பட வேண்டும். ஆண்கள் தலைவர்களாக இருந்து கொண்டு, ஆண்கள் பெரும்பான்மையினராக இருந்து கொண்டு பெண்களின் குரலுக்கு செவிமடுப்போம், வழிவிடுவோம், அவர்களின் ஆளுமைகளை அபிவிருத்தி செய்வோம் என்றதெல்லாம் பொய், அது சாத்தியமே இல்லை. எனவே நாங்கள் பெண்களை தலைவிகளாகவும் பெண்களை பெரும்பான்மையான பிரதிநிதிகளாகவும் கொண்ட உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். அவர்களுக்குத்தான் அந்த ஊரினுடைய மக்களுடைய கண்ணீரும் துயரமும் வலியும் தெரியும், முன்னுரிமையும் பிரச்சனைகளும் தெரியும், எவ்வாறு செய்யலாம் என்ற உள்ளூர் அணுகுமுறைகள் புரியும். எனவே உள்ளூராட்சியை நாங்கள் முழுமையாக விடுதலை செய்து பெண்களிடம் கையளிக்க வேண்டும். இந்த முறை நாங்கள் நிரம்ப பெண்கள் சமூகத்திலிருந்து வர வேண்டும். அரசியல் கட்சிகள் என்ற அடையாளத்துக்கு புறம்பாக வெளியே வந்து சமூகமாக செயற்பட வேண்டும். அரசியல் கட்சிகளின் கட்டுப்பாடுகளினால் ஆட்டப்படுகின்ற நூலாடுகின்ற பொம்மைகளாக உள்ளூராட்சி துறை மாற்றப்படக்கூடாது, அனுமதிக்கவும் கூடாது. இந்த இடத்தில் நாங்கள் தமிழ் தேசத்தை நேசிப்பவர்கள், தேசியத்தை கட்டமைக்க விரும்புபவர்கள், எங்களுடைய உள்ளூராட்சியில் ஒரு வலிதான சுதந்திரமான ஆளுமை கொண்ட ஆளுகை கொண்ட ஆளுகை ஆற்றல்கள் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக உள்ளூராட்சிக்கு நாங்கள் வழிவிடல் வேண்டும். எனவே நான் நினைக்கின்றேன், இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலுக்குள் போகும் முன்பே அது பற்றி சிந்திக்கும் போதே நாங்கள் இப்போ இந்த விடயத்தை நாங்கள் திறந்த மனதுடன் பரந்த அடிப்படையில் பேச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதற்கான விவாதத்தை நாங்கள் முழுமையாக உருவாக்க வேண்டும், விரைந்து உடனடியாக கட்டமைக்க வேண்டும். எல்லா தரப்பினர் மத்தியிலும் இந்த விஷயம் கொண்டு வர வேண்டும். உள்ளூராட்சிகளை நாங்கள் எவ்வாறு சமூகங்களின் சொத்துக்களாகவும் சமூகங்களின் பிரதிநிதிகளாக பெண்களால் ஆளுகை செய்யப்படுகின்ற ஒரு உள்ளூராட்சி சபையாகவும் கொடுத்து அவர்களது ஆளுகை திறன்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டும். அவர்களிடம் இயல்பாகவே இருக்கின்ற அந்த தற்காப்பு முன்னுணர்வு, அந்த பொறுப்பு, கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சமூகத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் சிந்திக்கின்ற அந்த தாய்மை உணர்வு என்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. தற்போது அண்மை காலத்தில் பல கிராம அபிவிருத்தி திட்டங்கள் சார்ந்த ஆயத்த வேலைகள் நடக்கின்றன. நாங்கள் நினைக்கின்றோம் இந்த அபிவிருத்தி திட்டங்களை கிராமிய அபிவிருத்தி திட்டங்களை தயாரிப்பது என்று சொன்னால் அரசாங்கம் தருகின்ற காசுக்கு முன்மொழிவுகளை சொல்வது, அவ்வாறு தான் நாங்கள் யோசிக்கின்றோம். கிராம மக்களை கூப்பிட்டு வைத்துக் கொண்டு இந்த திட்டத்தில் இதுக்குள் போட இயலாது, அந்த திட்டம் அதுக்குள் போட இயலாது, இதுக்கு இப்படி காசு கிடைக்காது, அதுக்கு காசு கிடைக்காது, அதுகளையெல்லாம் கேட்காதீங்கள், இதுக்குள்ள வரக்கூடிய மாதிரி கேளுங்கன்னு சொல்ற மாதிரியெல்லாம் திட்டங்கள் போடுவது அது அல்ல உண்மையான கிராம அபிவிருத்தி திட்டம் அல்ல பிரதேச அபிவிருத்தி திட்டம். மக்களால் தயாரிக்கப்படுகின்ற, மக்களின் ஆலோசனையுடன் மக்களுடைய பங்களிப்புடன் தயாரிக்கப்படுகின்ற கிராம அபிவிருத்தி திட்டமாக இருந்தாலும் சரி, பிரதேச அபிவிருத்தி திட்டமாக இருந்தாலும் சரி, அது எப்படி தயாரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் முதலில் மக்களிடம் மக்கள் தாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற பிரச்சனைகளையும் அந்த பிரச்சனையின் மூல காரணங்களையும் மூல காரணங்களுக்கான தீர்வுகளையும் அவர்கள் இயல்பாக கண்டறிவதற்கு அவர்களை வழிகாட்டி ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கான மூல காரணங்களையும் அந்த மூல காரணங்களுக்கான பொருத்தமான தீர்வுகளையும் கண்டறிந்த பின்பு அதிலிருந்துதான் அந்த மக்களுடைய விடயங்களை நாங்கள் கையாள வேண்டும். மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் தங்களுடைய பிரச்சனைகள் சவால்கள் எல்லாம் என்ன, தாங்கள் தற்போது இருக்கும் நிலையிலிருந்து எதிர்காலத்தில் தங்களுடைய சமூகத்தை, தன்னுடைய குடும்பத்தை, தங்களுடைய இளையோர்களை, தங்களுடைய முதியோர்களை எந்த நிலைக்கு கொண்டு போக விரும்புகின்றார்கள் என்பதை சமூகம் தீர்மானிக்க வேண்டும். தற்போதுள்ள நிலைக்கும் அந்த எதிர்கால நிலைக்கும் இடையே உள்ள அந்த இடைவெளியை நிரப்புவதாக அந்த சமூகங்கள் தங்களுடைய பிரச்சனைகளையும் சவால்களையும் அடையாளம் காண்பதற்கு எங்களுடைய புலமைசார் அறிவும் இந்த உத்தியோகத்தினுடைய வழிகாட்டலும் அமைய வேண்டும். அவ்வாறு அவர்கள் பட்டியலிடக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் அனைத்து சவால்களையும் பட்டியலிட்ட பின்பு அவற்றில் எது முதன்மையானதும் எது அவசரமானது என்பதும் முதலில் அடையாளம் காணப்பட வேண்டும். அடுத்தது எது முதன்மை இல்லாவிட்டாலும் அவசரமாக செய்யப்பட வேண்டிய என்ற விடயம் காணப்பட வேண்டும். அடுத்தது அவசரம் இல்லாவிட்டாலும் முதன்மையானது எது என்று கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது முதன்மையும் அவசரமுமானது, இரண்டாவது முதன்மை இல்லாவிட்டாலும் அவசரமாக இருப்பது, மூன்றாவது அவசரம் இல்லாவிட்டாலும் அது சமூகத்துக்கு முதன்மையான தேவையாக இருப்பது, நான்காவதாக நாங்கள் யோசிக்கலாம் அது முதன்மையும் இல்லை அவசரமும் இல்லை என்றால் வளங்கள் இருப்பது வாய்ப்பை பொறுத்து நாங்கள் பின்பு தீர்மானிக்கலாம் என்று விட்டு பட்டியலை நிரல்படுத்த வேண்டும். அதன் பின்பு அதற்குள் சாத்தியமானவற்றை அடையாளம் காண வேண்டும். சந்திர மண்டலத்துக்கு போய் கோழி வளர்க்கலாம் என்ற மாதிரியெல்லாம் கனவு காண முடியாது. எனவே எங்களுடைய சமூகம் தான் யோசிக்கின்ற விடயங்களை சாத்தியமான வகையில் எவ்வாறு முன்னகர்த்தலாம் என்று அடையாளம் கண்ட பின்பு அதில் சமூகம் எந்த அளவிற்கு தான் பங்களிக்கலாம், தான் பங்களிக்க முடியாத விஷயங்களில் வெளியார் என்பது முதலாவது அரசாங்கம், இரண்டாவது வேறு நன்கொடையாளர்கள், எமது சமூகத்தின் புலம்பெயர் நண்பர்கள், இவ்வாறு பல்வேறு தொகுதியினரை நாங்கள் யோசிக்க வேண்டும். முதல் சமூகம் தீர்மானிக்க வேண்டும், நாங்கள் என்னென்ன விடயங்களை எல்லாம் நாங்கள் செய்து முடிக்கலாம். எல்லாவற்றுக்கும் அரசாங்க காசு, எல்லாவற்றுக்கும் வெளிநாட்டு உதவி, எல்லாத்துக்கும் புலம்பெயராக்கள் கொண்டு வந்து காசு தர வேணும் என்று எதிர்பார்ப்பது அது மிகவும் அபத்தமானதும் அவமரியாதைக்குரியதும். எனவே இந்த உள்ளூராட்சி கிராம திட்டங்களை தயாரிக்கும் போது நாங்கள் எங்களுடைய கையில் இருக்கும் செருப்பை கொண்டு வந்து கொடுத்து இந்த செருப்புக்களவாக காலை வெட்டுங்கள் என்பது போன்று எங்களுடைய மத்தியிலிருந்து அனுப்பப்பட்ட மாகாணத்திலிருந்து அனுப்பப்பட்ட விதிகளை எல்லாம் கொண்டு வந்து காட்டி இந்த விதிகளுக்குள் மட்டும் நீங்கள் உங்கள் கிராமத்தின் அபிவிருத்தியை தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது ஒரு அனுமதிக்கக்கூடிய முறைமையும் அல்ல. சமூகம் முதலில் தன்னை தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் இப்பொழுது எப்படி இருக்கின்றோம், எங்கே போக போகின்றோம், அடுத்த 5 வருடத்தில் எங்களோட சமூகம் எப்படி மாற்றமடைய வேண்டும். அது கல்வியாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், வாழ்க்கை தரமாக இருக்கலாம், குடியிருப்பு வசதிகளாக இருக்கலாம், தங்களுடைய சமூக ஒழுக்க நெறிகள் சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம், சமூக குற்றங்களின் அளவை குறைப்பதாக இருக்கலாம், பாடசாலை இடைவிலகலாக இருக்கலாம், சமூக காடுகளை வளர்ப்பதாக இருக்கலாம், சூழல் மாசடைவதை தடுப்பதாக இருக்கலாம். இன்னொரு என்ன விஷயங்கள் அந்த சமூகம் எதிர்நோக்குகின்ற விடயங்களை பட்டியலிட்டு அவற்றை எவ்வாறு ஒழுங்குபடுத்துவது என்பதில் சமூகம் தானே தனக்கு வழிகாட்ட வேண்டும். நாங்கள் வெறுமனே புத்திஜீவிகளும் நிர்வாக படிமுறையில் இருப்பவர்களும் அபிவிருத்தி உதவியாளர்களும் சிந்தனையாளர்களும் நாங்கள் சமூகத்துக்கு வழிகாட்டுபவர்களை தவிர நாங்கள் சமூகத்துக்காக தீர்மானம் எடுப்பவர்கள் அல்ல. எனவே நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திலும் கிராமத்துக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட வேண்டும். அது மக்கள் திட்டமாக இருக்க வேண்டும். அரசாங்கத்திலிருந்து வளங்கள் ஏனைய வளங்கள் வெளியிலிருந்து வரும்போது மக்களால் தெரிந்தெடுக்கப்பட்ட திட்டத்துக்குள்ளிருந்து தான் அந்த பட்டியல் தயாரிக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே அப்படி நடப்பதே இல்லை. மாவட்டத்துக்கு அபிவிருத்தி திட்டம் தயாரிக்கப்பட்டு புத்தகமே கட்டப்பட்டிருக்கும். ஆனால் புத்தகம் புத்தகமாக அலுமாரிகளில் தூங்கிக் கொண்டே இருக்கும். தீர்மானங்கள் யாரோ அரசியல்வாதிகளாலும் மாவட்ட அபிவிருத்தி சபையினாலும் எங்கேயோ ஒரு பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்டு ஏதோ விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். தொடர்ச்சியாக இவ்வாறு நடக்கின்ற இந்த அரசியல் குறுகிய அரசியல் கட்சி அனுகூலங்களுக்காக இதை செய்வதை நாங்கள் அனுமதிக்க கூடாது. நாங்கள் தேசமாக எங்கள் சமூகத்தை பார்க்க வேண்டும் என்றால் அந்த தேசம் என்பது சமூகங்கள் என்கின்ற அத்திவார கல்களின் மேல் தான் கட்டப்பட வேண்டும். அந்த கற்கள் சரியான முறையில் அடுக்கப்பட்டு செதுக்கப்பட்டு சரியான முறையில் தளமிடப்படாவிட்டால் தேசம் என்றுமே வராது. தேசமே வரவில்லை என்றால் நாங்கள் பேசுகின்ற தேசியம் என்பது ஒரு காணல் நீராகத்தான் இருக்க முடியுமே தவிர வேறு எதுவுமாக இருக்க முடியாது. எனவே நாங்கள் விரைந்து இந்த சிந்தனையை அனைவர் மத்தியிலும் ஒரு விவாத பொருளாக மாற்றுவோம். என்னுடைய கருத்துக்களோடு நீங்கள் முழுமையாக உடன்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் இதனை ஏன் ஒரு விவாத பொருளாக மாற்றக்கூடாது? அனைத்து மட்டங்களிலும் விவாத பொருளாக்கி இந்த விடயத்தை ஏன் நீங்கள் பரந்துபட்ட தளத்தில் விவாதித்து ஏதோ ஒரு பொருத்தமான முடிவுகளுக்கு சமூகத்தை முன்னகர்த்தக்கூடாது என்பதில் இந்த புத்திஜீவிகள், கற்றவர்கள், அரசாங்க உத்தியோகங்கள், பல்வேறு துறைகளில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள், சமூக தலைவர்கள், சாதாரண மக்கள், தொழிலாளிகள், உழைப்பாளிகள், இளைஞர்கள் அனைவரும் இந்த இடத்தில் இந்த விஷயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோளாக அமைகின்றது. நன்றி.